ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பழந்தமிழர்களின் முக்கிய இசைக்கருவியான உடுக்கை என்றழைக்கப்படும் இடைச்சுருங்கிய கைப்பறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த உடுக்கையானது பழந்தமிழர்கள் முதல் நவீன தமிழர் வரை இன்றளவும் முக்கிய இசைக்கருவியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழர்களின் வாழ்வில் உடுக்கை என்னும் இசைக்கருவி இன்றளவும் இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. அதற்கான காரணம் என்ன? முழு வீடியோவை பாருங்கள். உடுக்கையை ஏன் இடைச்சுருங்கிய கைப்பறை என்று அழைக்கிறோம் என்றால், அதன் இரு வாய்கள் பெருத்தும் உடல் பகுதி சுருங்கிய நிலையிலும் இருப்பதால் அதனை இடைச்சுருங்கிய கைப்பறை என்று அழைக்கின்றோம். மேலும் உடுக்கையின் உடல் பகுதி பித்தளையால் செய்யப்பட்டிருக்கும். அளவில் பெரிய உடுக்கையை தவண்டை என்று அழைப்பர். உடுக்கையின் வாய்ப்பகுதி பெரும்பாலும் ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். தமிழ் மக்கள் தங்கள் வாழ்வியலில் இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்லும் போதும் இந்த இசைக்கருவியை இசைத்து மகிழ்வர். உடுக்கையின் மீது ஒரு நாடா இருக்கும். அந்த நாடாவை அவ்வப்போது இழுத்தும் வலது வாயை அடித்தும் இவ்வாறு இசைக்கருவி இசைக்கப்படுகின்றது. அளவில் சிறிய உடுக்கையை குடுகுடுப்பை என்றும் அழைப்பர். தில்லையில் நடனமாடும் நடராஜ பெருமானின் கையில் இந்த உடுக்கையை நாம் காணலாம்.